அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையால் ரமலானினுடைய முதலாவது நோன்பை அடைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுபோன்று முழு நோன்பையும் ரமலானையும் அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக இப்பதிவை நான் துவங்குகின்றேன். நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் இந்த இரண்டு உணவுகளை நாம் உண்ண வேண்டும். அதில்தான் அல்லாஹ்வினுடைய பரக்கத் நமக்கு கிடைக்கின்றது என்று எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நபிமொழியைத்தான் தற்பொழுது நாம் காண இருக்கின்றோம். மிஷ்காத் என்னும் நபிமொழி தொகுப்பிலே 175வது ஹதீஸாகவும், திர்மிதி என்ற பிரபல்யமான நபிமொழி தொகுப்பிலே 149வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதா அஃப்தர அஹதுக்கும், உங்களில் ஒருவர் நோன்பு திறக்குகிறார் என்று சொன்னால், ஃபல் யஃப்துர் அலா தம்ரின், அம்மனிதர் பேரிச்சம்பழத்தை கொண்டு முதலில் அவர் நோன்பு திறக்கட்டும். ஒருத்தர் நோன்பு திறக்கிறார் அப்படின்னா முதல்ல அவர் என்ன சாப்பிடணும் அப்படின்னா பேரிச்சம்பழத்தை சாப்பிட வேண்டும். காரணத்தையும் சேர்த்தே பெருமானார் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஃபஇன்னஹு பரக்கா, காரணம் அந்த பேரித்தம்பழம் நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்துகிறது. எனவே பேரித்தம்பழத்தை கொண்டு நீங்கள் நோன்பை திறங்கள். அது இல்லாத பட்சத்தில் ஃபஇல்லம் யஜித், பேரிச்சம்பழம் இல்லை அப்படின்னா ஃபல் யுஃப்திர அலா மாஇன், தண்ணீரை கொண்டு அவர் முதலில் நோன்பை திறக்கட்டும். ஃபஇன்னஹு தஹூருன், காரணத்தையும் கூறுகிறார்கள், அது சுத்தமானதாக இருக்குகின்றது. ஆக இந்த இரண்டு உணவுகளை நாம் முதலில் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் உண்ணக்கூடிய சமயம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு அதன் மூலம் நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான். வல்ல இறைவன் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.